Vijay டிவியில் ஒளிபரப்பாகிற சின்னத்தம்பி சீரியலோட ஹீரோயின் பவானி ரெட்டியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்க ரெட்டைவால் குருவி சீரியல் மூலமாக அறிமுகமானாங்க. இருந்தாலும் சின்னத்தம்பி சீரியலில் நந்தினின்ற கேரக்டர் மூலமாக தான் தமிழ்நாடு முழுக்க ரீச் ஆகியிருக்காங்க. இவங்க ஹைதராபாத்தை சேர்ந்தவங்க. நிறைய தெலுங்கு சீரியலில் நடிச்சிருக்காங்க. அவங்க கூட நடித்த பிரதாப்ன்றவரை ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனையால ஆறு மாசத்துல அவர் சூசைடும் பண்ணிக்கிட்டாரு. நிஜ வாழ்க்கையில இவங்க நிறைய சர்ச்சைகள்ல சிக்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மே மாதம் மூன்றாம் தேதி இவரோட கணவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அடுத்த நாள் மீடியாவில் இருந்து வந்து இவங்க கிட்ட இன்டர்வியூ எடுத்தாங்க. அந்த இன்டர்வியூல கேட்ட ஒரு கேள்விக்கு அவங்க சிரிச்சிருக்காங்க. சிரிச்சதுக்கு அப்புறம் கையை வச்சு மறைச்சிட்டு சோகமா இருக்க மாதிரி ஆக்ட் பண்ணாங்க. இதனால தெலுங்கு மக்கள்லாம் அவர் கணவர் மரணத்துக்கு இவங்க தான் காரணம்னு குற்றமும் சாட்டினாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல இனி இவனே அப்படின்ற படத்துல இவங்க நடிச்சிருந்தாங்க. அதுல உச்சக்கட்ட கவர்ச்சியில நடிச்சதுனால மீண்டும் சர்ச்சைக்கு ஆளானாங்க. இப்போ சின்னத்தம்பி சீரியல்ல எந்த சர்ச்சைகள்லையும் சிக்காம நடிச்சிட்டு வராங்க.